வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பன்னீர் மசால் இட்லி கேக். ஆமாங்க, இட்லியே பிடிக்கல, தினைக்கும் இட்லியான்னு என்று சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பன்னீர் மசால் இட்லி கேக் செஞ்சு பாருங்கள். செய்வது ரொம்பவே சுலபம், வேலையும் மிச்சப்படும். இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல அரை லிட்டர் பாலில் கொஞ்சம் லெமன் காய்ச்சிட்டு லெமனை புழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி திரட்டு பன்னீர் கிடச்சிடும். பாலை ஃபில்டர் பண்ணி அந்த பன்னீர் ஒரு கப்பு இருக்கும். ஃப்ரீசரில் வச்சுடுங்க. ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்துருங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பாதி குடமிளகா பொடியாக கட் பண்ணது, எல்லாத்தையும் அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கினதும் அரை ஸ்பூனுக்கு பாதி தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூனில் பாதி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூனு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக பிஞ்சளவு மஞ்சத்தூள் சேர்த்து இந்த பன்னீரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாடை மசாலா பொருள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, பச்சை வாடை போக நல்லா வதக்கிட்டு அந்த பன்னீரை ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே வதங்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி மாவு தாளித்தம் செய்யணும் இல்லைங்களா, அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சின்ன சின்ன இஞ்சி துண்டுகள் 7, ஒரு சின்ன பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி மாவில் தாளித்தம் செஞ்சுட்டு அந்த தாளித்த பொருள்லாம் சேர்த்துருங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்து தாளித்தம் ஆனதும் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேக்கு ட்ரேயில் எடுத்துக்கோங்க. அதில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவை அதில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம பன்னீர் மசாலா ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பன்னீர் மசாலா மாவு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பன்னீர் மசாலா செஞ்சு இட்லியில் நம்ம இந்த மாதிரி லேயராக வச்சு நம்ம வேக வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி ஒரு லேயரோட கூட நம்ம விடலாம். நான் 2 லேயர் வைக்கிறதுனால அந்த பன்னீர் மேலே இன்னொரு லேயருக்கு இட்லி மாவை நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா டக் பண்ணிவிடுங்க. டக் பண்ணிவிட்டு மேலே கேரட் துருவலை, இது நல்லா டக் பண்ணிட்டேன். மேலே கேரட் துருவலை கேரட் சீவுறதில் நம்ம துருவி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் போல் பன்னீரை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பன்னீரை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் கேரட்டை துருவிக்கணும். கொத்தமல்லி மேலே அப்படியே தூவி விடணும். அவ்வளோதாங்க, நம்ம சீக்கிரமாக முடிச்சிட்டோம். இது குறைஞ்சது 2 பேர் இந்த பிளேட்டில் 2 பேர் 3 பேர் கூட சாப்பிடலாம். குழந்தைங்களா இருந்தால் 3 பேருக்கு சாப்பிட கரெக்டாக இருக்கும். பெரியவர்களாக இருந்தால் 2 பீஸ் சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும். இது பசிக்கவே பசிக்காது. ரைஸ் குக்கரில் நான் உள்ள தண்ணி கொஞ்சம் போல் விட்டு நான் அந்த இட்லி பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் ஒரு ஸ்டிக் போட்டு நம்ம குத்தி பார்த்தோம்னா மாவு ஒட்டாத ஆற விட்டு ஓரங்களை கத்தியால் எடுத்து விட்டுட்டு நான் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேங்க. சூப்பராக அருமையாக பன்னீர் மசால் இட்லி கேக்கு ரெடி ஆகிடுது. ஆற விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இது வந்து 2 பீஸ் தான் பெரியவங்க சாப்பிட முடியும். குழந்தைங்கன்னா இந்த ஒரு ஹாட்டு ஃபுல்லாக வந்து 3 பேர் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இதற்கு சைடிஷாக வந்து நீங்கள் கார சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சரி, சாஸ் தொட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அப்படியே சாப்பிட்டா கூட ருசியாக தான் இருக்கும். ஏன்னா மசாலா பன்னீர் இருக்கிறனால அப்படியே கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு முறை குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்து கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லியா டெய்லி இட்லியான்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி இட்லியை விதவிதமாக நம்ம செய்து கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.